ஓகே,
மாடு மாடு எந்திரிக்கட்டா, டைம் வச்சுக்கோ. மாடு எந்திரிக்கட்டா. அப்ப இங்கிட்டு வாங்கப்ப. விழா கமிட்டிக்கு முன்னாடி நிக்கிறவங்க இந்த பக்கம் வந்திருக்கா. மாட்டை மறக்காதீங்க. மாட்டுக்காரவங்க மாட்டை எழுப்பி விடுங்க. மாட்டுக்காரங்க மாட்டை எழுப்பி விடுங்க. இப்ப வீரர்கள் வெயிட் பண்றாங்க. டைம் வச்சிடாத.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஏஎஸ் பில்டர்ஸ் அபர்ணா சார்பாக சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி சிங்கம் பெரியவர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ஜிகர்தண்டா பிரதீப் சார்பாக
ஜெயமங்கலம் குருநாதர் நினைவாக JML இணைந்த கரங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
காளையா ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்த விட்டன. பரிசு பெறுவர் கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
அழைப்பை ஏற்று வெல்கின்றிருக்கின்ற சேரும் சிறுகுடி நாடு மேல வளவு கருப்பர் குழு கால்முட்டு கதாநாயகன் சிங்கப்பூர் வாழ் நண்பர் மேல வளவு மதன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். வாங்க சீட்டியடிகள் கைதட்டுங்கள்.
சீட்டனை கைத்தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்த விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை. அப்ப வாடிவாசல் மேல உட்காந்து கீழே இறங்க.
வீரர்களும்
அப்ப கீழே இறங்க.
அப்ப உடஞ்சிரும்பு.
அப்ப கீழே இறங்க. உடஞ்சு விழுந்துரு. மேல ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்காங்க. கீழே இறங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஏஎஸ் பில்டர்ஸ் அமர்நாத் சார்பாக சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி சிங்கம் பெரியவர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை என்னை எப்படியும் அடக்கிய தீரம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஜிகர்தண்டா பிரதீப் சார்பாக ஜெயமங்கலம் குருநாதர் நினைவாக JML இணைந்த கரங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்? அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சூரக்குண்டு சின்னடைக்கம் துணையோடு அட்டப்பட்டி கோபி கார்த்தி கருப்பன் காலை சார்பாக திருப்பவனம் கணேஷ் பாண்டி சார்பாக அம்பலம் காலை அந்த காலையினை எதிர்ப்பதற்காக குலமங்கலம் வக்கீல் திருப்பதி சார்பாக பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள்.
பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குல, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா.
அப்ப மாட்டை யாரும் அடிக்க கூடாது.
மாட்டை அடிக்க கூடாது. எல்லா விதிமுறையும் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு சொல்லி கொடுக்க வேண்டியதில்லை. மாட்டை அடிக்க கூடாது, அடிக்க கூடாது, அடிக்க தவறு பண்ணக்கூடாது. தவறு பண்ணாம விளையாடுங்க. ஓகே. பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குல தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடி வாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குல தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஏஎஸ் பில்டர்ஸ் அமர்நாத் சார்பாக சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம் பட்டி சிங்கம் பெரியவர் காலை மிக துடிப்புட வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிகர்தண்டா பிரதீப் சார்பாக ஜெயமங்கலம் குருநாதர் நினைவாக JML இணைந்த கரங்கள் மிக துடிப்புட வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வீரர்களின் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்கள் அப்ப சும்மா இருக்கணும், அப்புறம் தெரியுமா, சும்மா இருக்கணும், பேசாம சேட்டை பண்ணி இருக்க கூடாது. என்னன்னு கேட்டேன்.
அப்ப சின்ன எப்படி
சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
காளையா ஆற்றல் மிக்க காளையா.
அப்ப
ஆடுங்க ஆடுங்க பாருங்க. சீட்டு அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்கள். சும்மா இருயா, போயா முதல்ல எந்திரிச்சு. சும்மா என்ன
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அமர்க்கப்பட்டு 5 நிமிடம் நிறைவேற்ற மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக INR furniture உரிமையாளர் வழக்கறிஞர் சேதுபதி அம்பலம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. INR furniture உரிமையாளர்
அப்ப வாழ ஒரு அழைப்பு.
பர்னிச்சர் உரிமையாளர் வழக்கறிஞர் சேதுபதி அம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி கடம்பூர் ராஜா நினைவாக சரவணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு பெறுவர் கொம்பால் மிரட்டுகின்ற காலையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்த
என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். MMA தெற்கு தெரு, MMA தெற்கு தெரு அணி தலைவர் மட்டும் உள்ள வாங்க. யாரையும் கூட்டி வரணும், நீங்க மட்டும் வாங்க. MMA தெற்கு தெரு அணி தலைவர் மட்டும் நீங்க வாங்க. அவர்கிட்ட மைக்க கொடுங்க, அவர் பேசட்டும்.
சிட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை MMA தெற்கு தெரு நண்பர்கள் அணி தலைவரை விழா குழுவின் சார்பாக விழா மேடை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள்.
சிட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்க, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவர் கொம்பாலையா.
அதை வம்பு கிழக்க துடிக்கின்ற வீரர்களா?
எங்க பாப்பா அமைதியா இருக்க. மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு, நல்ல ஜோரா சின்னது வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற MMA தெற்கு தெரு அணி தலைவரை பாராட்டி விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். கருப்பாய் ஊரணி அணி தலைவரை விழா குழுவின் சார்பாக விழா மேடை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள்.
சிட்டி அடியுங்க, கை தட்டுங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ஏஎஸ் பில்டர்ஸ் அமர்நாத் சார்பாக சேரும் சிறுகுட்டி நாடு சென்னகரம் பட்டி சிங்கம் பெரியவர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஐயனார் பர்னிச்சர் உரிமையாளர்
சிறந்த பார்வையாளராக தேர்வு செய்யப்பட்ட அன்பு தம்பி வருங்காலத்தினுடைய ஜல்லிக்கட்டு கதாநாயகன் இளம் சிறுவனை பாராட்டி இந்த அரிட்டாப்பட்டி மண்ணிலே பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். ஜோரா கைதட்டலாம். இளம் சிறுவன் சரியான ஜல்லிக்கட்டு நாயகன்.
வருங்கால இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஐயனார் பர்னிச்சர் உரிமையாளர் வழக்கறிஞர் சேதுபதி அம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு அழைப்பினேற்று வருகை புரிந்துள்ள அரிட்டாபட்டி நல்லுப்பட்டு அம்பலம் அருமை குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சூரகுண்டு சின்னடிக்க துணையோடு அட்டப்பட்டி கோபி கார்த்திக் காலை சார்பாக திருப்புவனம் கணேஷ் பாண்டி சார்பாக அம்பலம் காலை அந்த காலை எதிர்வதற்காக பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அங்கு அழைப்பு நேற்று வருகை புரிந்துள்ள அரிட்டாப்பட்டி நல்லுப்பட்டு அம்பலம் அவர்கள் விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சிட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா,
9 வீரர்களா? தழும்புகளால் போர்த்தி தோள்களால் போர்த்திய மேனியில் சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
தழும்புகளால் போர்த்தி தோள்களால் போர்த்திய மேனியில் ரத்தம் சுழற்சியில் வெறி கொண்ட நாயகன் நம் தமிழர்.
ஒரு நொடி கர்ணம் திமிரினா திமிழ் காக்கும் கொம்பு.
தன் மார்பில் இறங்கமென திமிழின் சந்தனம் தன் நெஞ்சு மணக்க தழுவி கட்டிய நாயகன் நம் தமிழர்.
பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை.
தாரம் வந்து சேர்ந்த வீரம் குறையாது,
தனக்கொரு பிள்ளை மனித வள.
அவனையும் வீரனாக்க துடிக்கும் நாயகன் நம் தமிழர்.
வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரு பகைதான்.
ஊர் கூடி நாள் குறித்து மனம் கூடி விரல் பதித்து கரம் கூடி வடம் விரித்து வணங்கி துவங்கினோம் வடதிடலே.
எனதானவனுக்கு என்னால் பெயர் போன ஆட்டத்தை நான் சொல்ல போவது இல்லை.
ஊரே சொல்லும் வலு கொண்ட சீற்றத்தை என கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ஏஎஸ் பில்டர்ஸ் அமர்நாத் சார்பாக சேரும் சிறுகுட்டி நாடு
சூரக்குண்டு ஏஎஸ் பில்டர்ஸ் உரிமையாளர் அன்பு அண்ணன்.
அபர்ண சேரும் சிறுகுட்டி நாடு சென்னகரம் பட்டி சிங்கம் பெரியவர் காலை மிக துடிப்புட வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அப்ப வாழை வெட்டாதீங்க, எவ்வளவு வேணா சவட்டிங்க, வாழை வெட்டிய சுண்டி எழுத்துறாங்க, சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்,
வீரர்களையும் கால் ரெண்டு பேர் வாழை பிடிச்சிடறாங்க, போய் சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க வீரரே, உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா?
பெண்கள் குலவையிட்டால் காலையும்.
அனே வாழ்ல ஒரு ஆளு, அப்போ வாழ்ல ஒரு ஆளு.
அப்ப மூன்று சொல்லிட்டேன்.
அடுத்த வாணி கிடையாது.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க வீரர்கள், உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்க, நேரங்க நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தகை சிறப்பு பரிசிலும் பெறுவர் சிங்கம் காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
எல்லை வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
போட்டினா இதுலயா போட்டி? மாடு நல்ல மாடு, டீம் நல்ல டீம்.
அப்ப மாட்டு மேல எக்காரணத்து கொண்டு கையை வச்சு தப்ப கூடாது. அப்ப வீரர்கள் உங்களுக்கான இரண்டாவது வாய்ப்பு. சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்க, நேரங்க நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தகை சிறப்பு பரிசு பெறுவர் கொம்பால் மிரட்டுகின்ற காலையா,
அதை வம்பு கிழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா?
இல்லை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
வீரர்களே இல்லை முத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, உங்களது கரபோசை
கை தட்டுங்கள், வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசை நிலைநாட்டிட.
அப்ப வாழ்ந்த ஒரு ஆளு சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. வீர.